அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் வேண்டுமா? நம்ம திண்டுக்கல் சிறுமலை அடிவாரம், நம்ம டவுனில் இருந்து ஒரு இருபது நிமிஷம் பயணத்தில் அந்த இடத்துக்கு போயிடலாம். அவ்வளோ கிட்டக்க இருக்குது. சதுர அடி வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். அதுவும் டிடிசிபி ரேரா, பத்திரப்பதிவு முப்பது நாளுக்குள்ளே முடிக்கிறவங்களுக்கு முற்றிலும் இலவசம். வீக்கெண்டில் பீஸ்ஃபுல்லாக இருக்கவும், நல்ல ஒரு பண்ணை நிலம் அமைக்கவும், டிடிசிபி ரேரா மற்றும் லோன் வசதிக்கு ஏற்ற மாதிரியான இடம். தாங்கள் தங்களுக்கு தேவையான நிலத்தை தேர்வு செய்ய இலவச வாகன வசதி நம்மளிடம் இருக்குது. தேவையானவங்க தாமதிக்காமல் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அவைலபிளாக இருப்போம். நான் ட்ரீம் சிட்டியோட ஒரு C E O Sulaiman Sait, eight zero five six eight one eight one eight two. மற்றொரு எண் six three seven nine five one five double zero seven. மனை மூணே லட்சம் முதல் ஆரம்பமாக உள்ளது.